இது முருக பகவானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக கருதப்படுகிறது. இந்த மலை உருவானதற்கான புனித கதை பழனி ஆண்டவர் என்ற பெயரில் பரவலாக பரவியுள்ளது. இந்த கதையின்படி நாரதர் ஒரு பொன்னாலான பழத்தை சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் வழங்கினார். அந்த பழம் ஞான பழம் என அழைக்கப்பட்டது. அதனை முருகனும் விநாயகரும் பெற விரும்பினர். சைவத்திற்கேற்ப அவர்களுக்குள் போட்டி ஏற்பட சிவபெருமான் அவர்களுக்கு உலகத்தை சுற்றி வந்தவர் அந்த பழத்தை பெறுவார் என அறிவித்தார். முருகன் தன் வாகனமான மயில் மீது ஏறி உலகத்தை சுற்றினார். ஆனால் விநாயகர் தனது பெற்றோர்களை மூன்று முறை சுற்றினார். ஏனெனில் மாதா பிதாதான் உலகம் என்பதே அவரது தர்மம். இதனால் விநாயகர் ஞானப்பழத்தை பெற்றார். இதை மனதில் கொள்ள முடியாமல் சற்று கோபத்துடன் முருகன் பழனி மலைக்கு வந்து வாழத் தொடங்கினார். அவரை தேடிச் சென்ற சிவபெருமானும் பார்வதியும் அவரை சமாதானப்படுத்த, நீதான் பழமையும் ஞானமுமாக உள்ளாய், நீயே பழனியப்பன் என கூறினார்கள். அதன்படி பழனிமலை ஞானத்தின் மலை என கிளறவிக்கப்பட்டது. புதைந்துள்ள ரகசியங்கள். ஒன்று. தீவிர யோகிகளின் தபசு பழனிமலை. ஒரு காலத்தில் யோகிகளும் சித்தர்களும் தங்கள் தவம் நிலைக்கு பயன்படுத்திய மலை என கூறப்படுகிறது. மலைக்குள் மறைந்த குகைகளிலும் பாதைகளிலும் அவர்களது ஆவணங்கள் அல்லது சக்திகள் இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. இரண்டாம் நவரத்தின குளம். பழனியின் அருகிலுள்ள குளங்களில் சில சித்தர்கள் நவரத்தினங்களை பதுக்கிய இடங்களாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மூன்றாவது அரசியல் மர்மங்கள். சில பழைய பண்டைய கல்வெட்டுகள் மலைக்குள் மறைந்திருப்பதோடு தாமரை பூ வடிவமைப்பில் கட்டமைக்கப்பட்ட சுரங்க பாதைகள் உள்ளன என்றும் பழங்கதை கூறுகிறது. நான்காவது ஆழ்கடலில் இருந்து கொண்டு வரப்பட்ட மூர்த்தி. பழனி முருகர் உருவம் நவரத்னங்களால் செய்யப்பட்டதும் அவர் உருவத்தில் சில பரிசுத்த சக்திகள் உள்ளதெனவும் நம்பப்படுகிறது. இந்த கதையும் அதன் ரகசியங்களும் தமிழ் மரபியல், ஆன்மீகம் மற்றும் தொன்மத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன.